ruthraatcham Sivaperuman கண்களிலிருந்து தோன்றியது ruthraatcham. அதை அணிபவரை அவர் கண் போல காப்பாற்றுவார். எனவே அனைவரும் கண்டிப்பாக 5 முகமுள்ள ஒரு ருத்ராட்சமாவது எப்போதும் கண்டிப்பாக அணிந்திருக்க வேண்டும். ருத்ராட்சத்தை யார் வேண்டுமானாலும் அணியலாம். எல்லா நேரத்திலும் அணிந்திருக்கலாம். நீர் பருகும் போதும், உணவு உண்ணும் போதும், தூங்கும் போதும், எக்காலத்திலும் ruthraatcham அணிந்திருக்க வேண்டும் என்று சிவபெருமானே கூறியுள்ளதாக சிவபுராணம் தெரிவிக்கிறது. சிறுவர் சிறுமியர் ruthraatcham அணிவதால் அவர்களின் படிப்பு திறமை பளிச்சிடும். ருத்ராட்சத்தை பெண்கள் அணிந்தால் தீர்க்க சுமங்கலியாக மஞ்சள் குங்குமத்தோடு வாழ்வார்கள். இதனால் அவர்களுடைய கணவருக்கும் தொழிலில் வெற்றியும் இல்லத்தில் லட்சுமி கடாட்சமும் நிறைந்திருக்கும். ஆகையால் கண்டிப்பாக ruthraatcham அணிய வேண்டும். ruthraatcham அணிந்தால்தான் மனமும் உடலும் தூய்மை அடையும். எனவே உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ளாமல் நம்பிக்கையோடு ruthraatcham அணிந்து கொள்ளுங்கள். எப்படி மருந்துக்கு பத்தியம் அவசியமோ அதுபோல ruthraatcham அணிபவர்களும் மது அருந்துதல், புகைப்பிடித்தல், புலால் உண்ணுதல் போன்றவற்றை படிப்படியாக விட்டுவிட முயற்சிக்க வேண்டும். ருத்ராட்சத்தின் குறுக்கே அழுத்தமான கோடுகளை காணலாம். இதற்குத்தான் முகம் என்று பெயர். 5 கோடுகள் இருந்தால் 5 முகம், 6 கோடுகள் இருந்தால் 6 முகம். இப்படி கணக்கிட வேண்டியதுதான். எத்தனை முகம் என்பதை கண்டுபிடிக்க எவ்வித முன் அனுபவமும் தேவையில்லை. கண்ணால் சாதாரணமாக பார்த்தாலே தெரியும். அது மட்டுமல்ல, எல்லா இடங்களிலும் எளிதில் மிக மிக சகாயமான விலையில் கிடைக்கும் 5 முக ruthraatcham அணிவதே போதுமானது. பகவானின் திருமுகம் 5, நமசிவாய 5 எழுத்து, பஞ்சபூதங்கள் 5, நமது கை கால் விரல்கள் 5, புலன்கள் 5. ஆகையால் மிக அதிகமாக 5 முக ருத்ராட்சத்தையே படைக்கின்றார். இதனால் 5 முக ருத்ராட்சங்கள் அணிவது மிக சிறப்பு. இதை ஆண், பெண் மற்றும் குழந்தைகள் என சகலமானவரும் அணியலாம். 5 முக ருத்ராட்சத்திலேயே மற்ற எல்லா முக ருத்ராட்சங்களினால் கிடைக்கின்ற பலன்களும் அடங்கிவிடும். பெண்கள் ruthraatcham அணியக்கூடாது என சிலர் சொல்கிறார்கள். பெண்களின் பெருந்தெய்வமாக விளங்குபவள் ஆதிபராசக்தி. அவள் ruthraatcham அணிந்திருப்பதை கவுந்தகம் சடைபிடித்து விரித்து பொன்தோள் குலை கழுத்தில் கண்டிகையின் குப்பை பூட்டி என்று விவரிக்கிறது அருணாச்சல புராணம். மேலும் சிவமகா புராணத்திலும் பெண்கள் கட்டாயம் ruthraatcham அணிய வேண்டும் என்று சிவபெருமானே வலியுறுத்தியுள்ளார். ruthraatcham அணிந்தால் மறுபிறவி இல்லை, மகா பேரானந்தமே. ruthraatcham அணிவதை சில பேர் நீ அணியக்கூடாது, சுத்தமானவர்கள் தான் அணிய வேண்டும் என்று சொல்வார்கள். இதை பொருட்படுத்த கூடாது. இறைவனுக்கு ஒருவர் மீது கருணை இருந்தால் மட்டுமே ruthraatcham கழுத்தில் அணியும் பாக்கியம் கிடைக்கும்.
ruthraatcham முழுக்க முழுக்க சிவபெருமானுடையது. சிவபெருமான் கண்களை விழித்து 1000 வருடங்கள் கடுந்தவம் இருந்து அவர் கண்களிலிருந்து தோன்றியதே ruthraatcham. ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டவர்கள் சிவ குடும்பத்தில் ஒருவராவார். நீராடும் போது ruthraatcham அணிந்திருந்தால் கங்கையில் குளித்த புண்ணியம் கிடைக்கும் என்கின்றன புராணங்கள். கங்கையில் மூழ்கினால் பாவம் போகும் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். பாவங்களினால் தான் நமக்கு கஷ்டம் உண்டாகிறது. ruthraatcham அணிவதால் கொடிய பாவங்கள் தீரும். இதனால் நம் வாழ்வில் ஏற்படும் துன்பங்களும் படிப்படியாக குறைந்துவிடும். மேலும் ruthraatcham அணிபவர்களுக்கு லட்சுமி கடாட்சமும் செய்யும் தொழிலில் மேன்மையும் சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் ஏற்பட்டு பகவானின் பேரின்பமும் ஆனந்தமும் கிடைக்கும். இதை சிவமகா புராணம் அறுதியிட்டு கூறுகிறது. அது மட்டுமல்லாமல் ruthraatcham அணிவதால் இதய நோய், இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், புற்றுநோய் போன்றவற்றின் தீவிரம் குறைவதாக வெளிநாட்டவர்களின் ஆய்வுகள் கூறுகின்றன. ருத்ராட்சமும் விபூதியும் அணிந்தவன் ஒருபோதும் யமலோகம் செல்வதில்லை. ஐஸ்வர்யங்கள் அருளும் ruthraatcham ஆன்மாவிற்கு மகா பேரானந்தத்தை தரும். ruthraatcham அணிந்து ஒரு முறை எந்தவித மந்திரத்தை கூறினாலும் அதை 1 கோடி முறை உச்சரித்த பலனை தரும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.